ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சுரக்காய் கூட்டு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரேஷன் துவரம் பருப்பு சுரக்காயும் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டு ஒரு நாலஞ்சு பல்லு, தக்காளி ஒன்று கட் பண்ணியிருக்கேன், கொத்தமல்லி கருவேப்பிலை வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். பாத்திரம் சூடானதும் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கடுகு பொரிஞ்சிருச்சு. கடுகு பொரிஞ்சதை நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதங்கிட்டுக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயத்தை வந்து நல்லா வதங்கிட்டுக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியும் கருவேப்பிலை மல்லித்தழை இவங்களை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இவங்க வந்து நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நல்லா வதங்கி இருக்கும், வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்க பருப்பு சுரக்காயும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இவங்களை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இவங்க கூட உப்பு தூள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து ஒரு டூ மினிட்ஸ் இவங்களை மிக்ஸ் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்க பருப்பு தண்ணியை வந்து கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாக தேவையில்லை, அதிகமாக ஊற்றினா ரொம்ப தண்ணியாக போயிடும். இவங்களை வந்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மஞ்சள் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா, கரம் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இவங்க நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். எனக்கு காரம் கம்மியாக வேணுன்றதுனால கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ இவங்க வந்து நல்லா ஒரு டூ மினிட்ஸ் வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை வாசம் போகிற அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதக்கிட்டாச்சு. நான் வந்து வேர்க்கடலை தூள் வந்து ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இதோட பருப்பு சேர்த்துருக்கோம். பருப்பு இல்லாட்டி கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணியிருக்கலாம். பருப்பு இருக்கிறதுனால நான் ஒரு கொஞ்சம் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இவங்களை வந்து ஒரு டூ மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், அருமையான சுரைக்காய் கூட்டு ரெடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து சுட சுட சாதம் சப்பாத்தி வச்சு சாப்பிட்லாம். வாங்க, நான் வந்து சுட சுட சாதம் வச்சுருக்கேன், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூடான சாதத்துக்கும் சுரக்காய் கூட்டுக்கும் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
எப்படி நல்லா இருக்குல்ல? ஆ, இந்த மிக்ஸி ஏன் இன்னும் வரலன்னு தெரியலையே.
ம் செம்ம ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் சாப் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ரொம்ப.